தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் செம்மண்டலத்தில் மின்வாரிய அலுவலகத்தில் மின் நுகர்வோர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நுகர்வோர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்க சென்றனர். ஆனால் மின் செயற் பொறியாளர் தற்பொழுது அலுவலர்கள் கூட்டம் நடைபெறுகிறது, மதியம் 1 மணிக்கு மேல் நுகர்வோர்களை சந்திப்பதாக தெரிவித்தார். கடலூர் மாநகராட்சி வரி வாக்களிப்பவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தின் சார்பாக தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமையில் நுகர்வோர்கள் சென்றபோது உள்ளே வர அனுமதிக்காதது மின்வாரிய செயற்பொறியாளர் மதியம் 1 மணிக்கு மேல் சந்திப்பதாக தெரிவித்தார். 10:30 மணிக்கு நுகர்வோர்கள் சந்திப்பு கூட்டம் என தெரிவித்துவிட்டு அதிகாரிகள் கூட்டம் நடைபெறுவதாக கூறுகிறீர்கள். இது நுகர்வோர் சந்திப்பு கூட்டமா அல்லது அதிகாரிகள் சந்திக்கும் கூட்டமா என நுகர்வோர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் இக்கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் 11:30 மணியளவில் நுகர்வோர்களை சந்திக்க அழைத்தனர். பின்னர் மின்செயற் பொறியாளர் ஜெயந்தி அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் பாலசுந்தரம், பொருளாளர் தண்டபாணி, புருஷோத்தமன், தேவராஜ், உலகநாதன், குணசேகரன் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.